ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் ஐநூற்று இருபத்து ஐந்து. சரவண பவநிதி ஆறுமுக குருபர சரவண பவநிதி ஆறுமுக குருபர சரவண பவநிதி ஆறுமுக குருபர எனவோதி. தமிழினில் உருகிய அடியவ ரிடமுறு சனன மரணமதை ஒழியுற சிவமுற தருபிணிதுள வர எமதுயிர் சுகமுற அருள்வாயே. கருணைய விழிபொழி ஒருத்தனை முதலென வருகரி திருமுகர் துணைகொளும் இளையவர் கவிதை அமுது மொழி தருபவர் உயிர்பெற அருள்நேயா. கடல் உலகினில் வரும் உயிர்படும் அவதிகள் கலகம் இனையதுல கழியவும் நிலைபெற கதியவும் உனது திருவடி நிழல் தருவது ஒருநாளே. திரிபுரம் எரிசெய்யும் இறையவர் அருளிய குமர சமரபுரி தணிகையும் மிகுமுயர் சிவகிரியிலும் வடமலையிலும் உலவிய வடிவேலா. தினமும் உனது துதி பரவிய அடியவர் மனது குடியும் இரு பொருளிலும் இலகுவ திமிர மழமொழிய தினகரன் எனவரும் பெருவாழ்வே. அரவணை மிசைத்துயில் நரகரி நெடியவர் மருகன் எனவே வரும் அதிசயம் உடையவ அமளி விமலி பறை உமையவள் அருளிய முருகோனே. அதல விதல முதல் கிடுகிடு கிடுவென வரும் மயிலின் ஒளிர் சடுமயில் நடுவுற அழகிய னுடன் அமரும் அரஹர சிவசிவ பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் கஷ்டங்கள் இன்றி வாழ்வோம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.